அயோத்தி நகரம் முழுவதும் ஒரு தெய்வீக ஒளி பரவியிருந்தது. அரண்மனைக்குள் பொன்னிற ஒளியில் மின்னிய மண்டபத்தில் மூன்று மகாராணிகள் கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா புனித விளக்குகள் முன்னே நின்று பிரார்த்தனை செய்தனர். அந்த மெல்லிய மணிமொழிகளில் ஒரு அதிசய அமைதி நிலவியது. திடீரென தெய்வீக ஒளி பரவ குழந்தைகளின் இனிய அழுகை கேட்கப்பட்டது. ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் பிறந்தனர். மெல்லிய வீணை, புல்லாங்குழல் இசையில் அந்த அரண்மனை முழுவதும் ஒரு ஆனந்த கீதம் ஒலித்தது. பொன்னொளி கலந்த பின்புலத்தில் தேவதைகள் மேலிருந்து மலர்கள் பொழிந்தனர். ஒவ்வொரு மலரும் குழந்தைகளின் தலையில் விழும்போது ஒளியாய் மாறி அவர்களை ஆசீர்வதித்தது. கௌசல்யா தம் குழந்தையை தழுவி பார்த்தபோது விண்ணிலிருந்து தெய்வங்கள் புன்னகையுடன் அவர்களை ஆசீர்வதித்தன. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அறையில் நான்கு தாலாட்டுக் கட்டில்கள் மின்னின. ஒவ்வொரு குழந்தையின் முகமும் மென்மையான பொன் ஒளியில் பிரகாசித்தது. தேவதைகள் மெதுவாக வானில் பறந்து மலர் இதழ்களை சிதறச் செய்தனர். கௌசல்யா தம் மடியில் ராமனை தழுவிக் கொண்டாள். தெய்வீக ஒளி அவரது முகத்தை ஒளிரச் செய்தது. அருகில் கைகேயியும் சுமித்ராவும் புன்னகையுடன் பார்த்தனர். அந்த நிமிடம் ஒரு கனவுப் பொழுதைப் போல அமைதியாக இருந்தது. விண்மீன்களில் தேவ பிரபஞ்சம் திகழ்ந்தது. வானத்திலிருந்து விஷ்ணுவின் உருவம் ஒளியாகத் தோன்றி புனித நான்கு சகோதரர்களை ஆசீர்வதித்தது. புல்லாங்குழலும் வீணையும் இணைந்து இனிய தாலாட்டு இசையைக் கிளப்பின. அரண்மனையின் வெளியே அயோத்தி மக்கள் மகிழ்ச்சியுடன் பாட்டு பாடி நடனமாடினர். அவர்களது குரல்கள் மெதுவாக உள்ளே கலந்தது. உள்ளே அமைதியான தாலாட்டு, வெளியே ஆனந்தத்தின் ஒலி. அந்த பொன்னொளி நிறைந்த காலை அயோத்தி நகரம் முழுவதும் தெய்வத்தின் வருகையை உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து அயோத்தியில் ஒளி குறையவில்லை. ஏனெனில் அந்த ஒளியே ராமன்.